அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வேதவல்லி அம்மாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நாளாக வந்து நம்மளோட டிஎஸ்பி நந்தினி திரும்பவும் காட்டாது இருக்கிறாங்க. இல்லை டிஎஸ்பி நந்தினி பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கேரட்டில் கூடிய இந்த அகிலா காவேரி மற்றும் ஜமீன் ஆவடி அப்படின்னு ஜனாவை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ என்ன ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட சத்யா டாக்டரை கொல்றதுக்காக அகிலா வந்து வேக வேகமாக தன்னோட புருஷன்கிட்ட சபதமெல்லாம் போட்டுட்டு ஆவடி அப்பன் கிட்ட இருந்து வந்து நம்மளோட சத்யாவை கொல்றதுக்காக தலகாணியை வச்சு அமுக்கி கொல்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்மளோட கௌரி பாப்பா வந்து தெய்வம் மாதிரி நம்மளோட சத்யா டாக்டரை வந்து காப்பாற்றிட்டாங்க. இங்கே என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு கொஸ்டின் கேட்டுட்டாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு அவங்களே அதிகாரம் பண்ணாங்க நம்மளோட கௌரி பாப்பா. அந்த சீன் ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. இந்த பக்கம் நம்மளோட சத்யா டாக்டர் நம்மளை கொல்ல வந்தவங்கள கௌரி பாப்பா தடுத்துட்டான்னு சொல்லிட்டு நிம்மதியாக இருக்கிறதா இல்லை மறுபடியும் கொல்ல வருவாங்கன்னு சொல்லிட்டு கவலைப்படுறதான்னு சொல்லிட்டு கவலைப்படுறதான்னு தெரியாமலே மொத்தம் அழுதுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. நான் இருக்கிறேன், நீங்கள் தைரியமாக தூங்குங்கன்னு சொல்லிட்டு ஆறுதலாம் பண்ணி தூங்க வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் அந்த பக்கம் நம்மளோட துர்காவை கொல்றதுக்கும் சத்யா டாக்டரை கொல்றதுக்கும் ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிற ஜமீன் ஆவடி அப்படின்னு அடுத்து என்ன பிளான் போடுறாருன்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.